ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீர் வடுமாங்காய். இந்த சைஸில் வடுமாங்காய் இருக்கிற மாதிரி நீர் வடுமாங்காய்க்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் காம்புகள்லாம் நல்லா எடுத்துட்டு ரெண்டு முறை மூணு முறை நல்லா கழுவி தேய்ச்சி எடுத்து க்ளீன் பண்ணிவிடுங்க. ஒரு படி அளவுக்கு மாங்காய் வாங்கி வச்சுருக்கேங்க. இதை நம்ம அலசிட்டு இப்போ நல்லா காய விட்டுடலாம். இது மாதிரி ஒயிட் கலர் காட்டன் கிளாத்தில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லா காய்களையுமே தொடச்சி எடுத்துடுங்க. அப்போ தான் சீக்கிரம் ஆறும். தொடச்சதுக்கப்புறம் ஒரு ஏனத்தில் நல்லா காத்தார விட்டுடுங்க. அரை மணி நேரம் நல்லா காத்தார விட்டுடுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எப்போதுமே சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா இதில் சேர்த்துக்க வேண்டியதாங்க. வடுமாங்காயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி சுத்தமாக தண்ணி இல்லாமல் நீட்டாக ரெடி பண்ணியாச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேஸ்டர் ஆயில், அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா குலுக்கிக்கோங்க. எல்லா வடுமாங்காயிலையும் இந்த விளக்கெண்ணெய் படணுங்க. அந்தளவுக்கு நல்லா குலுக்கி கலக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய்கள்லாம் எல்லா மாங்காயிலையுமே கலந்துருக்கு பாருங்கள். மினு மினு மினுன்னு இருக்குது எல்லா வடுமாங்காயும். இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உப்பை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உப்பு இருந்துட்டு நீங்கள் கலந்து பார்த்துட்டு பத்தலைன்னா கூட திரும்ப சேர்த்துக்கலாங்க. இந்த நீர் மாங்காய்க்கு தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கக்கூடாதுங்க. இந்த உப்புலேயும் இந்த மாங்காவும் விடுற தண்ணி தான் இந்த ஊறுகாய் ஃபுல்லாகவே, அப்போ தான் வீணாக போகாது. ரெண்டு நாள் வரைக்கும் இந்த உப்புலேயே தான் இந்த மாங்காய் ஊறணுங்க. காலையில், மதியம், இரவுன்னு மூணு வேளையும் ஒவ்வொரு முறையும் இதை குலுக்கி குலுக்கி எடுத்து வைக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு டே பார்ப்போம். ரெண்டாவது நாளுங்க. முத நாள் இரவு நான் ஊற வச்சேன். இப்போ மறுநாள் காலையில் இது பாருங்கள், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கு. இது பத்தாது நமக்கு. முழுசாக நாற்பத்தெட்டு மணி நேரம் நல்லா இந்த உப்புலேயே இந்த வடுமாங்காய் ஊறணுங்க. அப்போ தான் வீணாகவும் போகாது, ஊறுகாயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி பாருங்கள், இந்த அளவு தான் விட்டு இருக்குது. திரும்ப குலுக்கி வச்சு மூடி வச்சிடுங்க. நெக்ஸ்ட் டே பார்ப்போம். முழுசாக நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா மாங்காய் ஊறி இருக்குது இந்த உப்புலேயே. தண்ணியும் ஓரளவுக்கு விட்டுருக்கு. நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே இதில் என்ன மசாலா சேர்க்கணுமோ நம்ம சேர்த்துப்போம். வடுமாங்காய் உப்பில் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்கள். உப்பு எல்லாம் நல்லா ஏறி இருக்குது.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் வெயிலில் நான் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரவை மாதிரி ரவை ரவையாக திரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு படி மாங்காய்க்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் ரவை ரவையாக திரித்து எடுத்திருக்கேன். டூ டேஸில் மாங்காய் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இப்போ சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ரெண்டரை ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் வீட்டு மிளகாய் பொடியோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடிச்சு வச்சுருக்க மசாலாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி படவே கூடாதுங்க, அது ரொம்ப கவனம். நீர் மாங்காய்க்கு தேவையான எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலந்துக்கோங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா மேற்கொண்டு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மிளகாய் பொடியிலையும் மசாலாவிலையும் இந்த வடுமாங்காய் ஊறணுங்க. அதனால் திரும்ப மூடி வச்சுடுங்க. ஒன் டே கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், பார்க்கவே சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லா வந்திருக்கு. நீர்மாங்காய்க்கு தேவையான அளவு நல்லா தண்ணியும் விட்டுருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு நாள் ஊறுறப்ப இன்னும் நல்லா தண்ணி விடுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம மூடி வச்சுடுவோம். ஒன் டே கழித்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நீர் மாங்காய்க்கு மசாலாலாம் சேர்த்து ஒன் டே நல்லா ஊறி இப்போ பாருங்கள், அப்படியே அந்த தண்ணியில் நீ மசாலா தண்ணியில் அந்த மாங்காயெல்லாம் மிதங்குது பாருங்கள். அந்த அளவுக்கு தண்ணி நல்லாவே விட்டு வந்திருக்குங்க. மொத்தமாக த்ரீ டேஸ் ப்ராசஸ்ங்க இந்த நீர் வடு மாங்காய்க்கு. இது ஒன் இயர் வரைக்கும் வீணாக போகாதுங்க. சுத்தமாக தண்ணி இல்லாமல் சுத்தபத்தமாக நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ இதை நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்போதுமே நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறப்ப ஒன்று இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கணுங்க, இல்லாட்டி ஜாடி எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் டப்பி எதுலேயுமே வைக்காதீங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜிலே ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி பாட்டில்ஸையே செலக்ட் பண்ணுங்கள். இப்போ எனக்கு சின்ன பாட்டிலே தேவையான அளவு போதும். அதனால் நான் இந்த கண்ணாடி பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். மாங்காய் ப்ராசஸ் சூப்பராக நடந்துச்சுங்க. இந்த மூணு நாள் ப்ராசஸில் கிட்டத்தட்ட கால்வாசி மாங்காய் நீர்வடு மாங்காய் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு தீர்த்துட்டோம். நீர்வடு மாங்காய் இருந்துட்டு தண்ணி சாதத்துக்கு, மோர் சாதத்துக்கு, ஈவன் நாங்கள் குழம்பு சாதத்துக்கே கூட வச்சு சாப்பிடுவோங்க. இந்த கிரேவி இருந்துட்டு தோசைக்கு, இட்லிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் இந்த கிரேவியை போட்டு கழுவி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வடுமாங்காய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறப்ப இந்த மசாலாவில் மாங்காயெல்லாம் மிதங்குற அளவுக்கு நல்லா ஸ்டப் பண்ணி வைங்க. அப்போ தான் வருஷத்துக்கு கெடாமல் இருக்கும். சூப்பராக ஸ்டோரேஜ் பண்ணியாச்சுங்க. எக்ஸ்ட்ரா சப்போஸ் மிதங்கிறத தாண்டி வடுமாங்காய்கள் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு அதை நீங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிவிடுங்க. Okay, bye.